தலவாக்கலை நாகசேனை நகரத்திலிருந்து ஹலகா தோட்டத்திற்கு செல்லும் வீதியே இது. சுமார் 3 கிலோமீட்டர் நீளமான குறித்த வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது இவ்வாறு காட்சியளிக்கின்றது. இதனால் போக்குவரத்தை மேற்கொள்வதில் தாம் பாரிய சிரமங்களை எதிர்நோக்குவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் 5 வயசுலேருந்து படிக்க கொள்ள ஒரு 20 வருஷமாக அந்த ரோட்டு இப்படி தான் இருக்குது.
இது எத்தனையோ வருஷமாக நாங்களும் நிறைய மினிஸ்டர்மாருக்கு தெரியப்படுத்தி யாருமே இந்த ரோட்டை செஞ்சு தர்ற மாதிரி இல்லை. எலெக்ஷன் டைமில் மட்டும் வராங்க ஓட்டு கேட்டுக்கிட்டு, நாங்கள் ரோட்டை செஞ்சு தரோம் செஞ்சு தரோன்ட்டு. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வளகா தோட்டம்னு இருக்குதான்னு அவங்களுக்கு தெரியாது. மற்ற இந்த ரோட்டில்
இந்த ரோட்டில் பாபா கிடைக்கிறவங்களையோ கொலை குத்துனவங்களையோ வீல்காரவங்க கூப்பிட்டா வீல்காரவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க சவுதி இல்லாமல் உடுப்புல வர்ற மாதிரி கொஞ்சம் தயவு செஞ்சு அதை செஞ்சு கொடுங்க.
அப்புறம் அந்த பொடியை கொண்டு போகிறது கூட பெட்டியெல்லாம் கயிறில் கட்டி தான் ஏணியில் வச்சு தான் தூக்கிட்டு போனாங்க. இந்த ரோட்டை தயவு செய்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் நான் உதவியாக இருக்கும்னு நாங்கள் கேட்குறோம்.
தலவாக்கலை நாகசேனை நகரத்திலிருந்து ஹலகா தோட்டத்திற்கு செல்லும் வீதியை புனரமைத்து தர வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் ஏகோபித்த கோரிக்கையாகும்.